திருவண்ணாமலை ஸ்ரீ ரமண பகவானின் 145வது ஜெயந்தி விழா ரமண பகவானுக்காக இசைஞானி இளையராஜா பாடலை பாடி சாமி தரிசனம். 1879ஆம் ஆண்டு திருச்சூழி கிராமத்தில் மார்கழி மாதம் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர் ஸ்ரீ ரமண பகவான். திருவண்ணாமலை கிரிவல பாதையில் அமைந்துள்ள ஸ்ரீ ரமண பகவானின் ரமணாசிரமம் ஒவ்வொரு ஆண்டும் ரமண பகவானுக்காக மார்கழி மாத புனர்பூச நட்சத்திரத்தன்று ஜெயந்தி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். அதன்படி 145வது ஜெயந்தி விழா இன்று ரமணர் ஆசிரமத்தில் வெகு விமர்சையாக தொடங்கி நடைபெற்றது.
ரமண ரமணயனவே ஓ மனச லோக ரக்ஷகுண்ட தடி ஓ.
முன்னதாக மங்கள இசையுடன் தொடங்கிய ஜெயந்தி விழாவில் ரமண பகவானுக்கு ஆசிரமத்தில் பால், தயிர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு வகையான வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வண்ண வண்ண மலர்களை கொண்டு மாலைகள் தொடுத்து வேத பண்டிதர்கள் வேத மந்திரங்கள் முழங்க ரமண பகவானுக்கு பஞ்ச கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இந்த ஜெயந்தி விழாவில் இசைஞானி இளையராஜா கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்ததுடன் ரமண பகவானிற்காக பாடல் ஒன்றை பாடி அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. இந்த சிறப்பு பூஜையில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ரமண பகவானை வழிபட்டனர்.
மணிமறு தெந்திரமவனே சிந்தையும் அவனே செய்கையும் அவனே அவனவளது நீ நான் என உலவும் அவனியும் அவனே ஆருயிர் சிவனே அவனவளது நீ நான் என உலவும் அவனியும் அவனே ஆருயிர் சிவனே. ரமணா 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 ரமணா.
அற்புதம் அற்புதம் அற்புதமே. அற்புதம் அற்புதம் அற்புதமே. அந்த பரம்பொருள் மண்ணிலே, அந்த பரம்பொருள் மண்ணிலே மனிதனாய் வந்தது அற்புதம் அற்புதமே. அந்த பரம்பொருள் மண்ணிலே மனிதனாய் வந்தது அற்புதம் அற்புதமே. ஏ மரணத்தை வரவழைத்தளித்தானே, மரணத்தை வரவழைத்தளித்தானே, மானுடன் இனத்தகுமோ? மரணத்தை வரவழைத்தளித்தானே, மானுடன் இனத்தகுமோ? அளப்பரு சுயமாய் நின்றானே, வானவன் எனத்தகுமோ? அளப்பரு சுயமாய் நின்றானே, வானவன் எனத்தகுமோ? ஞானத்தில் முதல்வன் அவன் போல ஞானியர் யாரும் உண்டோ? ஞானத்தில் முதல்வன் அவன் போல ஞானியர் யாரும் உண்டோ? தவத்தில் தனித்த தன்மையன் போல் தவத்தோர் எவர் உண்டோ? இது அதிசயம் அல்லாது வேறென்னதோ? அற்புதம் அற்புதமே. அந்த பரம்பொருள் மண்ணிலே மனிதனாய் வந்தது அற்புதம் அற்புதமே. அத்தனை தவத்தையும் அடக்கிக் கொண்டு எளிமையில் கோலம் கொண்டார். அத்தனை தவத்தையும் அடக்கிக் கொண்டு எளிமையின் கோலம் கொண்டார். உயிர்களில் சிறிதொரு பேதமின்றி நொடியினில் மோட்சம் தந்தார். அண்டலில் இருந்தால் கண் கலங்கும் கல் மனம் கொண்டோர்க்கும் எண்ணிட எண்ணிட பிறப்பழியும் சென்மங்கள் கடல் தேர்ந்தும் இவன் அற்புதம் அல்லாது, இவன் அற்புதம் அல்லாது வேறென்னவோ. அற்புதம் அற்புதமே.
இன்னும் இல்லைப்பா, லேட் ஆகும்பா.
Come right here, center. Very good.